Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி பேசுன்னு பார்த்தலாம். ஸோ எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க சைடில் ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு இவர் தான் எங்கள் அப்பா, நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக வந்தோம், இப்போ எதுக்காக நான் வந்து முதலே வந்திருக்கலாம், அவர் இறந்து வர முடியாத சூழ்நிலை இப்போ வந்திருக்கோம், நீங்கள் இந்த வீட்டை விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அதில் எங்களுக்கு பங்கு வேணும்னு சொல்லிட்டு செகண்ட் ஒய்ஃபான அவங்க வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட அப்படி சொல்லுங்க, அதுக்காக தான் பணத்துக்காக தான் ஏமாத்துற கும்பலா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஆஷா பேசுகிறாங்க. நீங்கள் உங்களை பற்றி எல்லாத்தையும் யார் அனுப்பிச்சது உங்களை அப்படின்னு அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை நாங்கள் வந்து இருந்து நீங்கள் வேணால் கத்தாருக்கு வந்து கேட்டு பாருங்கள், இங்கே வந்து பசுபதி அண்ணான்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு கூட நாங்கள் 2-3 தடவை பேசியிருக்கோம். ஓ பசுபதி வேறு தானே, அவர் சொல்லி தானே அப்போ ஏமாற்ற வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பையன் வந்து பேசுகிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் தான் ஒரே ஒரு பொண்ணு அப்படின்னு ஒரு பொண்ணு பையன், இவங்க எங்கள் அம்மா அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த வீட்டில் எங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு. நிவின் ஃபோட்டோலாம் வாங்கி பார்த்துட்டு இது டூப்ளிகேட் மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க சைடில் சொல்கிறாரு. விஜயும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் பிரதர் நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு, இதுதான் உண்மை, உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, இது வேலைக்காவது போலீஸ்கிட்ட போகணும் அப்படின்னு சடனாக வந்து சாரதாமாக்கு மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. ஸோ விஜய் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. இந்த பாருங்கள் நீங்கள் இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி வெளியே போங்க, நாங்கள் வெளியே போகணும், நீங்கள் வேணால் வெளியே போங்க அப்படின்னு விஜய் வந்து போலீஸ் கால் பண்ணி வர சொல்லிடுறாரு. சரி அவங்க முன்னாடி நிற்காதீங்க வெளியே போங்கன்னு அந்த அம்மா வாமா நான் வாடா வெளியே போகலாம், வெளியே பண்ணலாம், போலீஸ் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடறாங்க. ஸோ அப்புறம் போலீஸ் வந்தோடனே விஜயும் நிவினும் வந்து போலீஸை தனியாக கூப்பிட்டு போய் டீட்டெயில் தான் சொன்ன பிறகு திரும்ப போலீஸ் வந்து ஏமா நீ ஊருக்கு வந்தாலே பிரச்சனை தானா அப்படின்னு சொல்லி சாரதாம்மா பற்றி கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து விசாரிக்கும் போது ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து சார் அவங்க என்ன வேணால் வச்சுக்கிட்டோம், அவங்க போய் சொல்கிறாங்க, எங்கள் பிள்ளைய எங்கள் புருஷனை பண்ணி எனக்கு தெரியும், எங்கள் அப்பா பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சாரதாமாவும் காவேரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ப்ரூஃப்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் டூப்ளிகேட் மாதிரி தெரியலையம்மா, இந்த மாதிரி நான் நிறைய கேஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கேன்னு காவேரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், பட் எங்கள் அப்பா பற்றி எனக்கு தெரியும், என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லி சாரதாமா பேசியிருக்காங்க. கங்கா யமுனா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, அதாவது பையன்னு சொல்லி வந்தாங்க இல்லையா, அந்த பையன் வந்து இந்த மாதிரி இங்கே வீடும் இருக்குது, எஸ்டேட்டும் இருக்குது, தோட்டம் இருக்குது அப்படின்னு. தோட்டமா கங்கா வந்து தோட்டம்லாம் விற்றாச்சு அப்படின்னு. அப்புறம் விற்றுட்டிங்கன்னா எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லு. டேய் உனக்கு என்னடா நாங்கள் தரணும், யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா மறுபடியும் டென்ஷன் ஆகுது, அதான் இருங்கன்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. ஸோ இந்த டீட்டெயிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டு பத்திரத்தை எடுத்து காட்டுறாங்க. அதாவது பத்திரத்தோட காப்பியை வந்து இது பாருங்கள் சார், அவர் என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதோடைய காப்பிலாம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வீட்டும் டாக்குமெண்ட்டு காப்பியும் அந்த அது தோட்டம் வாங்கின அந்த காப்பியும் பார்த்து விட்டுருக்காங்க. ஸோ இதை பார்த்து காவேரியும் வந்து எல்லா டீட்டெயிலும் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க ஒரு ஷாக்கிங் மோடில் வந்து பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து அதோட க்ளோஸ் ஆகுது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you.